அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மனை வந்துட்டு வடக்கு திசையை பார்த்து அமைந்துள்ளது. அகலம் 30, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 1800 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 350 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். DTCP approved plot. வில்லியநல்லூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வில்லியநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே அமைந்துள்ளது. குடியிருப்புகள் பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடமும் வருது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான மனையாகவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு நேச்சரான பிளேஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நல்ல ஒரு காற்றோட்டமான பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் அமைந்துள்ளது. சதுரடி 350 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்க பார்த்தும் இருக்குது. வாஸ்துபடி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே அமைந்துள்ளது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து நீடூர் கடத்தரு ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுலையும், தீன் காலேஜு ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் அமைந்துள்ளது. நிறையா பேர் 5லேருந்து 6 லட்சத்தில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.